வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது நரிமிரட்டி. இதை வந்து கிளுகிளுப்பு என்றும் கூறுவார்கள். இந்த நரி நரிமிரட்டியில் இரண்டு வகை ஒன்று ஒன்று வந்து மஞ்சள் கலர் பூப்பது, இன்னொன்று வந்து ஊதா கலரில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருப்பது. இதனுடைய காய்ந்த காய்களை காய்ந்த காய்களை வந்து காற்றில் அசையும் போது கிளுகிளுப்பு மாதிரி சவுண்டு வரும். அப்படி அந்த காய்ந்த காய்களை நம்ம எடுத்து வந்து எதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மாட்டு தொழுவம் வந்து நம்ம சரியான இடத்துல அமைஞ்சிருக்காது. அப்படி அமைஞ்சிருக்காத பட்சத்தில் என்ன ஆகுன்னா, ஆடு மாடுகளுக்கு நோய் வாய்ப்பு ஏற்படும். ரெண்டாவது வந்து பால் சுரப்பு கம்மியாகும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அடிக்கடி வந்துருக்கும். அப்போ வந்து நம்ம இந்த நரிமிரட்டியினுடைய செடியினுடைய அந்த காய்ந்த காய்களை எடுத்துகிட்டு வந்து மாட்டு தொழுவத்தில் கட்டி வைத்தால் மாடுகள் நன்றாக பால் சுரக்கும், நோய் நொடியெல்லாம் இருக்கும். ஆடுகள் வந்து அதிக குட்டிகளை ஈனும். இது வந்து ஒரு வாஸ்து செடியாகும். ஆகவே இதை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம். இது ஒரு மிருக வசியம் செய்யக்கூடிய ஒரு மூலிகையாகும் என்பதும் இதன் தொடக்கமாகும். நன்றி, வணக்கம்.